என் அன்பு குழந்தையே, இதோ இன்று உன் கரங்களை பற்றிக்கொள்ள நான் வந்திருக்கிறேன். உன் இதயத்தில் பாரமாக இருக்கும் அந்த பெருமூச்சை விட்டுவிட்டு நான் உனக்கு வழங்கும் இந்த அமைதியை முழுமையாக சுவாசிப்பாயாக. உன் கண்களை மூடி உன் ஆத்துமாவை அமைதிப்படுத்து. நான் உன் இதயத்தில் எழுதும் இந்த சத்தியத்தை இன்று கேள். உன் பிரச்சனைகள் என்றும் நிலைத்திருக்கப் போவதில்லை என்பதை நீ முதலில் உணர வேண்டும். ஒவ்வொரு வேதனைக்கும் ஒரு முடிவு உண்டு. ஒவ்வொரு கண்ணீருக்கும் ஒரு ஆறுதல் உண்டு. உன் ஆத்துமாவில் ஆழமாக பதிந்திருக்கும் அந்த வேதனையும் அங்கலாய்ப்பும் மிக விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. உனக்கு ஒரு அற்புதம் தேவை என்பதை நான் அறிவேன். ஆனால் நீ அமைதியாக இருக்க வேண்டும். உன் விசுவாசத்தை மட்டும் உயிர்ப்புடன் வைத்திரு. ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கும் ஒவ்வொரு அற்புதத்தையும் நான் ஒவ்வொன்றாக செய்து முடிப்பேன். இன்று நான் உனக்குள் புதிய உயிரை சுவாசிக்கிறேன். நீ எதிர்கொள்ளும் இக்கட்டான சூழ்நிலைகள் உன்னை விட்டு விலகிச் செல்கின்றன. இந்த வார்த்தைகள் உன் மனதிலிருந்து கவலை என்னும் அழுக்கை நீக்கி உன்னை தூய்மைப்படுத்தும். நானே உன் நல்ல மேய்ப்பன். நீ எதற்கும் குறைவுபட மாட்டாய். அது மட்டுமல்லாமல் உன் இல்லத்தில் என்றும் மகிழ்ச்சி தங்கும். இனிமேல் காலையில் எழுந்திருக்கும் போது உன் கால்களில் கனமான பாறைகளை கட்டியது போன்ற உணர்வு உனக்கு இருக்காது. உன் வாழ்க்கை பயணத்தில் உன் ஆத்துமா இனி தடுமாறாது, தள்ளாடாது. உன் கண்களை மறைத்திருக்கும் அந்த துயரத் திரையை நான் அகற்றுவேன். அப்போதுதான் உனக்காக நான் ஆயத்தம் செய்திருக்கும் ஒளிமயமான எதிர்காலத்தை நீ கண்டு வியப்பாய். என் கரத்தை பற்றிக்கொள், எக்காரணம் கொண்டும் அதை விட்டுவிடாதே. சோதனை காலங்களில் நானே உன்னை தாங்குவேன். உன் வாழ்க்கையில் வரப்போகும் ஒவ்வொரு விடியலும் என் ஆசீர்வாதத்தால் நிறைந்திருக்கும். புதிய தீர்க்க முடியாத பிரச்சனைகளை நீ எதிர்கொள்ள நேரிட்டாலும் நீ சற்றும் பயப்பட வேண்டாம். நானே உன் பாதுகாவலன், உன் ஆலோசகன், இரவில் உன்னை காக்கும் காவலாளி மற்றும் பகலில் உன்னை வழிநடத்தும் ஒளி. நித்திய காலத்திற்கும் நானே உன் தந்தை, உன்னை வழிநடத்தும் சத்தம் நானே. நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்லும்போது அது உனக்கு நம்ப முடியாததாக தோன்றலாம். ஏனென்றால் நீ அந்த அளவிற்கு பலத்த காயங்களை சுமந்து கொண்டிருக்கிறாய். உன் காயப்பட்ட இதயம் ஏமாற்றங்களால் நிறைந்திருப்பதால் அன்பின் மீது உனக்கு நம்பிக்கையற்று போயிருக்கலாம். நீ நம்ப விரும்புகிறாய், ஆனால் சந்தேகத்தின் சத்தங்கள் உன் விசுவாசத்தை அசைத்துப் பார்க்கின்றன.
இனி நீ போராட வேண்டாம். என் அமைதியை ஏற்றுக்கொள். என் பிரகாசமான பட்டயத்தோடு உன் இதயத்திற்குள் நுழைய என்னை அனுமதி. உன் சந்தேகங்களை நான் சுக்கு நூறாக உடைத்து அவற்றை ஆழ்கடலில் எறிந்து விடுவேன். உன் பாரங்களை என்னிடம் ஒப்புக்கொடு. உன் வாழ்க்கையில் ஏற்கனவே என் கரம் செயல்படுவதை நீ பலமுறை கண்டிருக்கிறாய். உனக்காக நான் எத்தனையோ காரியங்களை செய்திருக்கிறேன். ஆனால் பிரச்சனைகள் வரும்போது நீ அவற்றை எளிதில் மறந்து விடுகிறாய். கவலை உன் நினைவுகளை மறைத்து உன்னை மகிழ்ச்சியற்ற ஒரு மூலைக்குள் தள்ளிவிடுகிறது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் என் புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வாழ்க்கையின் புயல்கள் உன்னை சுற்றி வீசும்போது நீ என்னையே சார்ந்து நில். நீ எனக்கு சொந்தமானவன். நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன். மலைகள் விலகிப் போனாலும் குன்றுகள் பெயர்ந்து போனாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது. நட்சத்திரங்கள் மறைந்து போனாலும் என் வாக்குறுதிகள் மாறாது. ஒவ்வொரு நாளையும் எதிர்கொள்ளத் தேவையான தைரியத்தை நான் உனக்கு வழங்குவேன். நான் உன் தேவன், நீ என் பிள்ளை. நாம் இருவரும் பிரிக்க முடியாத ஒரு பந்தத்தால் இணைக்கப்பட்டிருக்கிறோம். இன்று நான் உன் உடலில் ஒரு புதிய பலத்தை அளிக்கிறேன். உன் நினைவுகளின் பெட்டியிலிருந்து தூசி படிந்த உன் கனவுகளை வெளியே எடு. உன் இளமைக்கால உற்சாகத்தை நான் மீண்டும் உனக்குள் மூட்டுகிறேன். உன் வயது என்ன என்பது எனக்கு முக்கியமல்ல. உன் ஆன்மீக அழகை நான் பார்க்கிறேன். அது என்றும் வாடாது. நான் ஒரு மனிதன் அல்ல. எனக்கு தொடக்கமும் முடிவும் இல்லை. நான் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். நீ வீழ்ந்து கிடந்தபோது நான் உன்னை தேடி வந்தேன். அதல பாதாளத்திலிருந்து உன்னை தூக்கி நிறுத்தினேன். நீ பலமுறை விழுந்திருக்கலாம், ஆனால் 1000 முறை உன்னை தூக்கிவிட நான் காத்திருக்கிறேன். என் அன்பிற்கு இதைவிட பெரிய சாட்சி வேறென்ன வேண்டும்? இந்த இறுதி நாட்களில் என் ஆவி தாகமுள்ள இதயங்களின் மேல் ஊற்றப்படும். ஜீவனின் வாக்குறுதியை பெற்றுக்கொள். என் கரம் உன் இதயத்தை தொட்டு சுகமாக்குகிறது. இன்று முதல் உன் கண்ணீர் துக்கத்தினால் வராது, மாறாக மகிழ்ச்சியின் நதியாக ஓடும். நான் உனக்காகவும் உன் குடும்பத்திற்காகவும் செய்யப்போகும் அற்புதங்களைக் கண்டு நீ வியப்படைவாய். உன்னை தேடி வரும் நண்பர்கள், உனக்காக திறக்கப்படும் கதவுகள், நீண்ட நாட்களுக்குப் பிறகு மீண்டும் வரும் உறவுகள் என அனைத்தும் என் திட்டமே. பல ஆபத்துகளிலிருந்து நீ அறியாமலேயே நான் உன்னை காப்பாற்றியிருக்கிறேன். உன் காதுகளை கூர்மையாக்கு. சில நிமிடங்கள் அமைதியாக இருந்து என் சத்தத்தை கேள். வரப்போகும் ஆபத்துகளை, வளைவான பாதைகளை, மறைவான பாவங்களை மற்றும் போலியான நண்பர்களின் தீய எண்ணங்களை என் சத்தம் உனக்கு வெளிப்படுத்தும். எதிரி உன்னை தாக்கும்போது நான் உன்னை எச்சரிப்பேன். உனக்கு எதிராக எழும்பும் பொய்களையும் ஏமாற்றங்களையும் நீ கண்டுகொள்ளச் செய்வேன். அதே சமயம் உன் வாழ்க்கையில் நான் செய்யும் அழகான மாற்றங்களையும் நீ காண்பாய். மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி நான் உன்னை மாற்றுவேன். உன்னை யாரும் சிறுமைப்படுத்தவோ அவமானப்படுத்தவோ நான் அனுமதிக்க மாட்டேன். உன் பிரச்சனைகள் நிலையற்றவை.
இன்று நீ அனுபவிக்கும் துன்பத்தை விட நாளை வரப்போகும் ஆசீர்வாதம் மிகப் பெரியது. நான் உன்னை நேசிக்கிறேன், உன்னை பாதுகாக்கிறேன், நித்திய காலமாய் உன்னை ஆசீர்வதிப்பேன். இன்று நீ இந்த வார்த்தைகளை கேட்பது என் திட்டமே. உன்னை மன அழுத்தத்திற்குள் தள்ளும் பிரச்சனைகளை உடைத்தெறிய தேவையான மன வலிமையை நான் உனக்குத் தருகிறேன். என் சத்தத்தை கேட்கும்போது உன் நம்பிக்கை வளரும். இன்று நீ ஒரு நல்ல செய்தியை பெறுவாய். புதிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். சில சவால்கள் இருக்கலாம், ஆனால் போராட்டங்களுக்கு பின்னால் மிகப்பெரிய ஆசீர்வாதம் மறைந்திருக்கிறது என்பதை மறக்காதே. நான் உன் மேல் அன்பு வைத்திருக்கும் தந்தை. உனக்காகவும் உன் குடும்பத்திற்காகவும் செழிப்பான திட்டங்களை நான் வைத்திருக்கிறேன். எனவே உன் மனதிலிருந்து சந்தேகத்தையும் முணுமுணுப்பையும் அகற்றிவிடு. எதிர்மறையான எண்ணங்கள் உன்னை ஆட்கொள்ள இடம் கொடுக்காதே. பலர் காலையில் எழுந்தவுடன் தங்கள் பிரச்சனைகளைப் பற்றி புகார் செய்கிறார்கள். ஆனால் நான் கொடுத்த சிறிய ஆசீர்வாதங்களை கூட அவர்கள் கவனிப்பதில்லை. நீ அப்படி இருக்காதே. உன் சிந்தனை முறையை மாற்றிக்கொள். நீ ஜெபிக்கும்போது நான் உனக்குச் செவி கொடுப்பேன் என்பதில் உறுதியாக இரு. என் கிருபை உன்னை தேன் போல இனிமையாக சூழ்ந்து கொள்ளும். என் அன்பு உன் கடந்த கால தவறுகளை அழித்து உன் மனதை தூய்மைப்படுத்துகிறது. உன் ஆன்மா ஒரு வைலத்தைப் போல பிரகாசமாகவும் உறுதியாகவும் மாறும். உனக்குள் வசிக்கும் பரிசுத்த ஆவியானவரின் மகத்துவத்தை புரிந்து கொள். நான் உன்னை சகல சத்தியத்திற்குள்ளும் வழிநடத்துவார். நான் ஒரு வெறும் சக்தி அல்ல. நான் உன் தேற்றரவாளன், உன் ஆலோசகன் மற்றும் உன் வழிகாட்டி. உனக்கு எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று தெரியாத போது நான் உனக்காக வேண்டுதல் செய்வேன். சோதனைகளை வெல்ல நான் உனக்கு பலம் தருவேன். நீ என் வார்த்தையை வாசிக்கும்போது உன் புத்தியை தெளிவுபடுத்துவேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் நான் உனக்கு விவேகத்தை தருவேன். நீ பலவீனமாக உணரும்போது நான் உன்னை தெய்வீக பலத்தால் நிரப்புவேன். அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை போன்ற நற்குணங்கள் உன் வாழ்க்கையில் கனியாக வெளிப்படும்.
திருச்சபையின் வளர்ச்சிக்காகவும் என் ராஜ்யத்தின் விரிவாக்கத்திற்காகவும் நான் உனக்கு ஆன்மீக வரங்களை அளிப்பேன். ஞானம், விசுவாசம், சுகமளிக்கும் வரம் போன்ற வரங்கள் உனக்குத் தரப்படும். இவை உன்னை பெருமைப்படுத்த அல்ல, மற்றவர்களுக்கு சேவை செய்யவும் என்னை மகிமைப்படுத்தவும் வழங்கப்படுகின்றன. என் அன்பையும் வல்லமையையும் உலகிற்கு அறிவிக்கும் சாட்சியாக நான் உன்னை நிறுத்துவேன். உன் அழைப்பு எதுவாக இருந்தாலும் அதை செய்து முடிக்க தேவையான ஆற்றலை நான் உனக்குத் தருவேன். பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதே. அவர் காட்டும் வழியில் நட. இதுவே வெற்றிகரமான வாழ்க்கையின் ரகசியம். நீ தனியாக இல்லை. நான் ஒருபோதும் உன்னை கைவிடவில்லை. உன் பிரச்சனைகளை வெற்றிக்கான படிக்கட்டுகளாகப் பார். இனி நீ கடந்த காலத்திற்கு திரும்பிச் செல்ல வேண்டாம். முன்னோக்கிப் பார். அங்கே உன் ஆசீர்வாதங்கள் காத்திருக்கின்றன.
தனிமையின் தேசத்தில் உனக்கு இனி வேலையில்லை. உன் செழிப்பின் காலத்தில் பலர் உன்னை பின்பற்றுவார்கள். நீ அவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பாய். நீ வெற்றி பெற வேண்டிய நேரத்தில் நான் உனக்காக கதவுகளைத் திறப்பேன். உன் எதிரிகள் உன்னை இனி தொந்தரவு செய்ய மாட்டார்கள். வேதனையான உணர்வுகள் முடிவுக்கு வரும். உன் இதயம் மகிழ்ச்சியால் துள்ளுவதை உணர். உன் உண்மையான விசுவாசத்தின் பலன் இது. எவராலும் உடைக்க முடியாத உறுதியான விசுவாசத்தை பெற்றுக்கொள். நீ நீரோட்டத்திற்கு எதிராக நீந்துவாய், மலைகளின் உச்சிக்கு ஏறுவாய். உன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் வல்லமை உனக்கு கிடைக்கும். மிகவும் நெருக்கடியான நேரத்திலும் உன் ஆன்மா அமைதியாகவும் உற்சாகமாகவும் இருக்கும். ஆன்மீக போர் முறைகளை நீ கற்றுக்கொள். உன்னுடைய போராட்டம் மனிதர்களோடு அல்ல, பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு என்பதை மறந்துவிடாதே. பிசாசு கர்ஜிக்கிற சிங்கத்தைப் போல எவனை விழுங்கலாம் என்று வகை தேடிச் சுற்றுகிறான். ஆனால் பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்ருவின் எல்லா வல்லமையையும் மேற்கொள்ளவும் நான் உனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். நம்முடைய போராயுதங்கள் மாம்சத்திற்குரியவை அல்ல, அவை அரண்களை நிர்மூலமாக்க வல்லமையுள்ளவை. சிலுவையில் ஏற்கனவே வெற்றி பெறப்பட்டதால் நீ வெற்றியின் நிலையிலிருந்து போராடுகிறாய். எதிரி ஒரு தோற்கடிக்கப்பட்டவன். அவன் உன் மனதில் பொய்களை பேசும்போது என் சத்தியத்தை பேசு. அவன் உன்னை பயமுறுத்தும் போது நான் உனக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கவில்லை, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறேன் என்று பிரகடனம் செய்.
எப்பொழுதும் ஜெபம் பண்ணு, விழிப்புடன் இரு. முழு இருதயத்தோடு என்னை சார்ந்திருப்பவர்களுக்காக நான் வல்லமையை காட்ட காத்திருக்கிறேன். நான் உனக்காக போர் செய்கிறேன். உன் எதிரிகளை ஆவிக்குரிய மண்டலத்தில் தோற்கடிக்கிறேன். நீ விசுவாசத்தில் நிற்கும்போது அதன் வெளிப்பாட்டை புறம்பே காண்பாய். போராட்டத்தின் மத்தியில் நீ என்னை ஆராதிக்கும்போது என் மகிமை இறங்கி வரும். போரைக் கண்டு அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். என்னை நேசிக்கிற உன்னைக் காட்டிலும் நான் உன்னை அதிகமாக நேசிக்கிறேன். நீ இன்னும் நீண்ட காலம் வாழ வேண்டும். நீ கேட்ட ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் நான் உனக்குத் தருவேன். நீ மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பாய். உனக்காக நான் செய்த அற்புதங்களை உலகிற்கு அறிவிப்பாய். என் அன்பு உன்னை சூழ்ந்திருப்பதால்தான் இந்த வார்த்தைகள் இன்று உன்னை வந்தடைந்தன. உன் கடந்த கால தவறுகள் உனக்கு அனுபவங்களாக மாறும். இனி நீ அதே கல்லில் இடறமாட்டாய். உன் அன்புக்குரியவர்களுக்கு நீ கொடுக்கும் அறிவுரை வல்லமை வாய்ந்ததாக இருக்கும். அமைதியுடனும் அன்புடனும் பேசு. அப்போதுதான் நான் அன்புள்ள தேவன் என்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்வார்கள். நான் என் பிள்ளைகளை கைவிடுவதில்லை. என் உடன்படிக்கை மிகப்பெரிய தியாகத்தால் கையெழுத்திடப்பட்டது. இப்போது எழுந்து நில். நீ வாழ வேண்டும். உன் பயங்களை வென்று உன் ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள். உன்னிடமுள்ள என் அன்பு ஒவ்வொரு மணி நேரமும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. என்னிடம் பேசு, அப்போது எல்லாம் சீராகும். உன் வேதனைக்கு என்னிடம் மருந்து உண்டு. உன் தவிப்பிற்கு என்னிடம் ஆறுதல் உண்டு. உனக்கு தேவையான அனைத்தையும் வழங்குபவர் நான்.
என் வளங்கள் வற்றாதவை, என் தாராள குணம் எல்லையற்றது. நீ குழப்பத்தில் இருக்கும்போது நான் ஞானத்தை தருவேன். பலவீனமாக இருக்கும்போது பலத்தை தருவேன். நீ எதை விதைக்கிறாயோ அதையே அறுப்பாய். விசுவாசத்துடன் விதைகளை விதை, ஜபத்தால் அவற்றுக்கு நீர் பாய்ச்சு. சரியான நேரத்தில் நீ ஆசீர்வாதத்தின் அறுவடையை பெறுவாய். என் நேரம் சரியானது, என் வழிகள் உன்னுடையதை விட உயர்ந்தவை. தாமதம் என்று நீ நினைப்பது உண்மையில் தெய்வீக தயாரிப்பு. நன்மை செய்ய சோர்ந்து போகாதே. ஏற்ற காலத்தில் நீ அறுவடை செய்வாய். உன் முன்னேற்றம் வந்து கொண்டிருக்கிறது. உன் செழிப்பின் காலம் மிக அருகில் உள்ளது.
நீ என்னை உணர்ந்தாலும் உணராவிட்டாலும் என் பிரசன்னம் உன்னோடு இருக்கிறது என்பதை நம்பு. உனக்கு நான் அருகில் இல்லை என்று சந்தேகங்கள் சொல்லும்போது அந்த வீணான எண்ணங்களை ஒதுக்கித் தள்ளிவிட்டு என்னை நம்பு. என் வாக்குறுதிகள் காற்றோடு போகாது. அவை நிச்சயமாக நிறைவேறும். சில நேரங்களில் நீ எதிர்பார்த்தபடி காரியங்கள் நடக்காமல் போகலாம். காலையில் என் வார்த்தைகளை கேட்டாலும் பகலில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து உன்னை சோதிக்கலாம். மனிதர்கள் உனக்கு பின்னால் பேசலாம். நீ நேசித்தவை உன்னை விட்டுப் போகலாம். அத்தகைய நேரங்களில் நான் உன் சத்தத்தை கேட்கவில்லை என்று நினைக்காதே. நீ மௌனமாக அழுத கண்ணீரை நான் பார்த்தேன். உன் பயத்தை யாரிடமும் காட்ட முடியாமல் நீ தவித்ததை நான் அறிவேன். இப்போது அந்த உணர்ச்சிகளை என்னிடம் கொட்டு. அழு. உன் வேதனைகள் கண்ணீராக வெளியேறட்டும். உன் கண்ணீரை நான் விலையுயர்ந்த வைரங்களாக மாற்றுவேன். உன் போராட்டத்திற்கு பலன் உண்டு. ஒவ்வொரு காலையிலும் என் வாக்குறுதிகளை நம்புவதை தீர்மானமாக எடுத்துக்கொள். உலகம் அழிந்தாலும் உன் குடும்பமே உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை நேசிக்கிறேன் என்பதுதான் சத்தியம். என் வார்த்தைகளை நீ பற்றிக் கொள்ளும்போது உன் வெற்றி நிச்சயம். சந்தேகத்திற்கு இடம் கொடுத்தால் நீ அலைகளால் அடித்து செல்லப்படுவாய். நீ தனியாக நடக்கவில்லை என்பதை காட்டவே இன்று நான் வந்திருக்கிறேன். தோல்வி உனக்கு ஏற்படாது. உன் பாதையை மறைக்கும் தடைகளுக்கு பின்னால் மிகப்பெரிய பரிசுகள் காத்திருக்கின்றன. உன் எதிரிகள் உன்னை வீழ்த்த நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் திட்டம் தோல்வி அடைந்தது. நீ இன்னும் போராடிக் கொண்டிருக்கிறாய். இன்று நான் உனக்கு ஒரு புதிய மகிழ்ச்சியை தருகிறேன். என் கட்டளைகளை கைக்கொள், அவை உன்னை வழிநடத்தும். நீ மனிதாபிமானத்துடன் இருப்பதையும் உனக்கு எல்லாம் செய்ய முடியாது என்பதையும் ஒப்புக்கொள்வது பலவீனம் அல்ல, அதுவே உன் பலம். என் அன்பு உன்னை என்றும் பிரியாது என்பதை உணர்ந்து கொள். கடினமான நாட்கள் வரலாம், ஆனால் என் அன்பு இல்லாத ஒரு நாள் கூட உனக்கு இருக்காது. உன் கண்களை மூடி உனக்கு தேவையான சுகத்தையும் ஞானத்தையும் தேவையையும் இப்போதே கேள். உன் குடும்பத்திற்காக வேண்டிக்கொள்.
மன்னிப்பின் மதிப்பை நீ உணர்ந்து கொண்டாய். அது உனக்கு பெரிய பலத்தைத் தரும். உன் ஜெபம் வல்லமை உள்ளது. விசுவாசத்துடன் நீ கேட்கும் விண்ணப்பங்கள் எனக்கு அழகானவை. என் பாதுகாப்பு கேடயம் உன்னை சுற்றியிருக்கும். என் தூதர்கள் உன்னை காப்பார்கள். உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் கிருபையும் ஆசீர்வாதமும் உனக்கு என்றும் உண்டு. நீ இந்த பூமியில் ஒரு நோக்கத்தோடும் தரிசனத்தோடும் வாழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உன் மூலம் நான் அற்புதங்களை செய்வேன். நம்பிக்கையுடன் நட. என் சமாதானம் உன்னை மூடிக்கொள்ளும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.